Hi all, welcome to Vijayamala Chakravarthy channel. இன்றைக்குண்டான lunch menu என்ன அப்படின்றத நம்ம கிச்சனுக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி வரமகாலட்சுமி பூஜை இங்கே பெங்களூர்லலாம் ரொம்ப கிராண்டாக நடக்கும். ஸோ இங்கேயும் பூஜை ஆயிடுத்து.
ஹாய் ஆல், இன்னைக்கு எல்லாருக்கும் வரலட்சுமி நோன்பு வாழ்த்துக்கள், விஷஸ். அதுக்கப்புறமா இன்னைக்கு வந்து ஜஸ்ட் நான் இன்னைக்கு என்னோட பிளான் என்ன அப்படின்னாக்கா, கேசரி பண்ணி நெய்வேத்தியத்துக்கு ரெடி பண்ணிக்க போறேன். அலங்காரம் பூஜை எல்லாம் ஆச்சு. நெய்வேத்தியத்துக்கு கேசரி தான் பண்ணிக்க போறேன். கேசரி மட்டும்தான் காமிக்க போறேன். Because இன்னைக்கு நான் என்னுடைய பிளான் எல்லாராத்து வரமகாலட்சுமி அம்பாலையுமே நான் உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி இன்னைக்கு காட்ட போறேன். ஸோ that video ரொம்ப லென்த் ஆச்சுன்னா யாரும் பார்க்க மாட்டேங்கிறா. ஸோ இன்னைக்கு எல்லாருக்கும் அம்பாள் தரிசனம் எல்லா ராத்துலேருந்து கிடைக்கிற மாதிரி என்னோட வீடியோ இருக்க போறது. உங்க எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருந்ததுனாக்கா தயவு செய்து எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணிட்டு பாருங்க. நான் இன்னைக்கு கட்டின்னு இருக்கிற சாரி ஒரு டிஷ்யூ சாரி கட்டின்னு இருக்கேன். நான் என் ஃப்ரெண்ட் கவிதா, நித்யா, நாங்க மூணு பேருமே ஒரே மாதிரி சாரி கட்டின்னு இருக்கோம். அவ ஃப்ரெண்ட்ஸ் ஜென்ரலி அவளுக்கு சோஷியல் மீடியால வரதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை, அதனால என்னால காமிக்க முடியாது. ஸோ லாஸ்ட் இயர் இந்த வரமகாலட்சுமிக்கு நாங்கள் எப்பயுமே ஒரே மாதிரி ட்ரெஸ் வாங்கி கட்டிக்கிறதுன்றது ஒரு ப்ராக்டிஸ். அதே போல ஒரு பேர்ல் ஆர்னமெண்ட்ஸ் போட்டுன்னு இருக்கேன் நான். அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம இப்ப குக்கிங்குள்ள போலாம். வெறும் கேசரி தான் காமிக்க போறேன். மற்றபடி உங்க எல்லாருக்கும் அம்பாள் தரிசனம் தான் இன்னைக்கு. தயவு செய்து எல்லாருமே வீடியோவை ஃபுல் பாருங்க. அப்பதான் உங்களுக்குமே அது என்டர்டெய்னிங்காகவும் என்ஜாய்மெண்ட்டாகவும் ரொம்ப விஷஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த ஊர்ல அலங்காரங்களும் அது அரேஞ்ச்மெண்ட்ஸும் ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப கிராண்டா பண்ணுவா. அதுதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன் நான். நம்ம வீடியோக்குள்ள போலாம்.
கேசரி பண்ணியாச்சு பெருமாள் நைவேத்தியத்துக்கு.
என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கவர் பண்ணுறேன். Health is not in a good condition. Half செக்ஷனாவது at least முடிஞ்சதுன்னா பரவாயில்ல, பார்க்குறேன் நான். காத்தால ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கவிதாவாத்துக்கு தான் போனோம் நாங்கள். ஃபஸ்ட்டு அவாத்தில் முடிச்சுட்டு இன்றைக்கி லஞ்சுமே அவள் தான் அரேஞ்ச் பண்ணியிருந்தா. ஸோ அவாத்தில் தான் இன்றைக்கி சாப்பாடு. அவாத்து அம்பாள் இதுதான் ரொம்ப அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்கா இன்றைக்கி. ஸோ இதோட ப்ரிப்பரேஷன்லாம் நாங்கள்லாம் 2-3 நாளாக அதை பார்த்து எல்லாம் பண்ணியாச்சு. இன்றைக்கி ஃபுல்ஃபில்லாக அதோட எண்டு ரிசல்ட் எக்ஸலண்ட். அம்பாள் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கா பார்க்குறதுக்கு. நீங்களாமும் நல்லா தரிசனம் பண்ணிக்கோங்க.
நீங்களாமும் கவிதாவாத்து அம்பாலை தரிசனம் பண்ணி என்ஜாய் பண்ணியிருப்பேன்னு நினைக்கிறேன்.
என்னோட அப்பார்ட்மெண்ட்டில் சித்ரான்னு என்னோட இன்னொரு ஃப்ரெண்ட், அவாத்தோட வரமகாலட்சுமியோட அலங்காரங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ கொழக்கட்டை காத்தால எழுந்து எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கா பாருங்க. இதுதான் சித்ரா, சித்ராவோட வரமகாலட்சுமி பூஜை ரொம்ப அழகாக இருக்குது சித்ரா, thank you. இது பிரேமா வீட்டு வரமகாலட்சுமி, அவங்களோட ஃபஸ்ட்டு வருஷம் இது. அடுத்த வருஷத்துலேருந்து பாருங்கள் எல்லாம் ரொம்ப மேலே மேலே சிறப்பாக இருக்கும். இந்த வருஷம்தான் அவங்க பெங்களூரில் கொண்டாடுறாங்க.
அடுத்தாப்பில் நித்யாவாத்து வரமகாலட்சுமி அலங்காரம். நிறையா புது வரவுகள் இதில் எக்ஸலண்ட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. ரொம்ப அழகாக லட்சணமாக ஜொலிக்கிறா, ஜிலு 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 ஜிலுன்னு பார்க்குறதுக்கே சந்தோஷமாக இருக்குது. ஒரு ஒரு ஆத்தையும் போய் பார்ச்சா எவ்வளோ சந்தோஷம், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. பியூட்டிஃபுல் நித்யா அலங்காரங்கள் எல்லாமே. நடுவில் இன்னும் ரெண்டு ஆத்தை முடிச்சுட்டு நமக்கு சோறு தான் முக்கியம். சாப்பாட்டு கடைக்கு வந்தாச்சு. கவிதா எவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்கா. லெமன் சாதம், சாம்பார், பொங்கல், சுண்டல், பாயசம், தயிர் சாதம். அடுத்தாப்புல அனுஷா வாத்துது. அனுஷா அதுவும் ரொம்ப க்யூட் பாருங்க. இந்த ட்ரெஸ்ஸு க்ரீடோ எல்லாம் மேட்சிங் மேட்சிங்காக எவ்வளோ எஃபர்ட் எடுத்து பண்ணியிருக்கா. பியூட்டிஃபுல் அனுஷா. அவள் குழந்தைகளும் இன்றைக்கி பாட்டு கற்றுக்கிறது, அதுங்க ரெண்டும் இப்போ பாடித்துங்க. அந்த பாட்டோட கிளிப்பிங்ஸ் கூட உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்க. அந்த குழந்தைகள எல்லாருமே ப்ளஸ் பண்ணுங்க.
మ గ మ ప ద ని స ప ద ప మ గ రి గ రి రి ప ప ప మ రి మ మ మ ప ద ని స ప ద ప మ గ రి గ స స గ గ స గ గ స మ మ రి మ మ రి మ ప ద ప మ గ రి గ రి రి గ గ స గ గ స మ మ రి మ మ రి మ ప ద ప మ గ రి గ స స. రామ జనార్దన రావణ మర్దన రామనుజ రాజ విభో పామర మోచన పంకజలోచన భక్త జన ప్రియ పాలయ మాం. భూమి జన భూసుర పాలన భూమిపతే శ్యామల విగ్రహ శాంత గురు గుహ సన్నుత శ్రీరామచంద్ర ప్రభు. రామ జనార్దన రావణ మర్దన రామనుజ గ్రహ రాజ విభో.
ஆசம் நியத்தி அண்ட் நந்திதா. ஏதோ முக்கியமாக வேணுமா இருந்ததுன்ட்டு போத்தீஸ் போனேன். நேத்தியோட சேல்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குன்ட்டு அங்கே பாருங்க என்ன அலங்காரம், தூள் கிளப்பியிருக்காங்க. எல்லா அம்பாலும் பார்க்கறதுக்கு அவ்வளோ லட்சணமாக இருக்குது. ரியலாக உட்காந்துருக்கிற மாதிரி இருந்தது பார்க்குறதுக்கு.